வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் வினை செயல் வகை, அதில் ஆறாவது குறள். முடிவும் இடையூறும் முற்றி ஆங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். முடிவும் இடையூறும் முற்றி ஆங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். இப்போ ஒரு செயலை செய்யும்பொழுது என்னென்ன விஷயங்களை வந்து சீர்தூக்கி பார்க்கணும் அப்படின்னு இந்த குறளில் வந்து சொல்கிறார். முதல் குறளில் வந்து பொருள், கருவி, காலம், வினை, இடம், அந்த ஐந்தோடு அதை வந்து மயக்கம் இல்லாமல் எண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறாரு. இப்போது இந்த குறளில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு விஷயம் செஞ்சோம்னா அந்த முற்றியாங்கு அப்படின்னா அது முடிவு பெறும் பொழுது அப்படின்னு பொருள். எய்தும் படுபயனும், படுபயன் அப்படின்றது இங்கே பெரிய பயன் அப்படின்ற படு அப்படின்றது உரிச்சொல்லாக வருது, பெரிய பயன் அப்படின்னு வருது. அப்போது ஒரு செயலை செய்து முடித்த பொழுது நமக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய பயனையும், இடையூறு, ஒரு செயல் செய்யும்பொழுது வருகின்ற இடையூறுகள் அது எப்போவுமே இருக்கும் இல்லைங்களா. நம்ம எவ்வளோ வந்து திட்டமிட்டு வச்சுருந்தாலும் சில சில விஷயங்கள் வந்து இடையில வந்து வரும். சின்ன சின்ன தொந்தரவுகள், காலநிலை மாற்றம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வரும். அதை எப்படி வந்து நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. முடிவும், இங்கே முடிவு அப்படிங்கிறது வந்து வினை முடிந்த பிறகு அப்படிங்கிற பொருளில் வரல, அந்த வினையை முடிப்பதற்காக நாம் செய்யும் முயற்சிகள் அப்படின்ற பொருளில் வருது. ஏன்னா முற்றியாங்கு அப்படிங்கிறதுல வந்து முடிவு வந்துடுது, இங்கே வந்து இந்த முயற்சி, அதனால் அது வந்து ஆகு பெயர். இந்த முடிவு அப்படிங்கிறது ஆகு பெயராக வருது. ஏன்னா முடிவதற்காக நாம் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள், அந்த முயற்சிகள், இடையூறு, இதெல்லாம் தாண்டி தான் வந்து அந்த செயலை வந்து முடிப்போம். அந்த செயலிலேருந்து நமக்கு வந்து ஒரு பயன் கிடைக்கும். அப்போ இது எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்த்து ஒரு செயலை செய் அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்ன சொல்ல வரார் அப்படின்னா, நம்மளோட முயற்சின்னு ஒன்று இருக்குது. அந்த முயற்சி செய்து கொண்டே இருக்கும்போது வருகின்ற இடையூறுகள் அப்படின்னு கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் முடிஞ்சு கடைசியில் நம்ம கையில் கிடைக்கின்ற ஒரு பயன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பயன் படு பயனாக இருக்கணும். அதாவது நிறைய பயனை கொடுப்பதாக இருக்கணும். இப்போ நம்ம பத்து ரூபா வந்து முதலீடு பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு நம்மளோட முயற்சி, அந்த இடையூறுகள், அது எல்லாம் போக நமக்கு கையில் வந்து எவ்வளோ ஒரு ஐம்பது ரூபாவாவது இருக்கணும். இருந்ததுனா தான் அந்த வேலையை செய்கிறதுல வந்து ஒரு அர்த்தம் அர்த்தம் இருக்குது. இருபத்தஞ்சி அப்படின்னு வச்சா கூட அது வந்து ரொம்ப வந்து சுமார் ரகம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அவ்வளோதான். இப்போ பத்து ரூபா போட்டு பன்னெண்டு ரூபா தான் கிடைக்குது அப்படின்னா அப்போ அவ்வளோ காலம் நாம் எடுத்த முயற்சி, அதை நம்ம சமாளித்த வந்து இடையூறுகள் எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடுற மாதிரி ஆகிடும் இல்லையா. ஆக இது எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்த்து அந்த பயன் உண்மையாலுமே நம்முடைய முயற்சி, அந்த இடையூறுகளை தாண்டி வந்த அந்த திடம், இது எல்லாத்த விடவும் அதிகமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து செய்யலாம். இல்லை அப்படின்னா செய்கிறதுல வந்து பிரயோஜனம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறார். இதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா பரமபத விளையாட்டு மாதிரி தான். அதில் வந்து எல்லா இடத்துலையும் நம்ம மேலே மேலே போயிட்டே இருப்போம்னு சொல்ல முடியாது. மேலேயும் போவோம், கீழேயும் வருவோம், மேலேயும் போவோம், கீழேயும் வருவோம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியில் பார்த்தோம்னாக்கா போய் சேருகின்ற இடம் அந்த வைகுண்ட பதமாக இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அதை விளையாடுவதில் வந்து ஒரு சுவாரஸ்யம் உண்டு. இல்லை அப்படின்னாக்கா வந்து திருப்பியும் வந்து கீழே தான் இருப்போம் அப்படின்னா விளையாடாமே இருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து நமக்கு கிடைக்கின்ற பயன் நம்முடைய முயற்சிக்கு தக்கதாக இருக்க வேண்டும். அதை சீர்தூக்கி பார்த்து அப்புறம் அந்த செயலில் ஈடுபடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு அழகான ஒரு பழமொழி பாடல் ஒன்று இருக்குது பாருங்கள். தற்றூக்கி தற்றுணையும் தூக்கி பயன் தூக்கி மற்றது கொள்க மதிவல்லார் அற்றன்றி யாதானும் ஒன்று கொண்டு யாதானும் செய்தார்களால் யாதானும் ஆகிவிடும். எதையோ நினச்சிட்டு எதையோ சொன்னால் எதையோ தான் கிடைக்கும். அதனால் சரியான முடிவெடுத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். இல்லறத்துக்கும் இது வந்து பொருந்தும். என்ன செயல் செய்கிறோமோ அந்த செயலுடைய பயன் நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னு சீர்தூக்கி பார்த்து அதற்கேற்ற மாதிரி அந்த முயற்சியை போடுறது எப்பவும் நல்லது. நன்றி, வணக்கம். நாளை.